அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எனக்கு தந்துட்டு வந்திருக்க கூடிய ஆதரவுக்கு எந்த நாளும் எந்த நேரமும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்ப ஆடி மாதம் ஆரம்பிக்க போகிறது. அந்த ஆடி மாதத்துல வந்து நிறைய பதிவுகள் ஒவ்வொரு நாளும் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற பதிவுகள் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இத்தனை நாள் வந்து நீங்க பார்ப்பீங்க, ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஆனா இந்த மாசத்துல யாருமே தயவு செஞ்சு ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம நம்மளுடைய சேனலை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ப பதினேழாம் தேதி, அதாவது புதன்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட ஆடி மாதம் அப்படிங்கிறது பிறக்கின்றது. மாசத்திலேயே எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் கோவில்கள்ல எல்லாம் விசேஷமா இருக்கும். கூழ் ஊத்துறது, அதுக்கப்புறம் வந்து ஆடி தள்ளுபடி, நிறைய கடைகள்ல வந்து ஆடி தள்ளுபடி, எந்த கடையில போய் என்ன ட்ரெஸ்ஸு புடவை வாங்கலாம் அப்படின்னு தோணும். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்ஆர் ஈஸ்வரி அம்மா வந்து பாடின பாட்டுகள்லாம் எல்லா கோவில்லையும், அது சின்ன கோவிலா இருந்தாலும் சரி பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, எல்லா கோவில்லையும் ஒலிக்கும். அவங்க பாட்டுக்கு ஒரு தனி வைப்பு இருக்குதுங்க. அவங்க எல்லா பாட்டுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப மனசை கவர்ற மாதிரி இருக்கும். உங்க யாருக்கெல்லாம் எல்லார் அம்மா ஈஸ்வரி எல்லார் ஈஸ்வரி அம்மா பாடின பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆடி மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்க போறது கிடையாது. ஆடி மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே நம்முடைய பூஜை அறையில நாம் வைக்க வேண்டிய சில தெய்வீகத்தனமான தெய்வீக அம்சம் பொருந்திய பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மற்ற மாதங்களை விட இந்த ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்தது. அம்மன் மாதம், சக்தி மாதம், கற்கடக மாதம் அப்படின்னு பல பெயர்கள் இதற்கு உண்டு. இந்த மாதத்துல மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. ஸோ அதனால இந்த ஆடி மாதம் முடிஞ்ச வரைக்கும் உங்களால என்னெல்லாம் முடியுதோ அந்த பூஜையெல்லாம் செஞ்சு அம்மனோட அருளை பரிபூர்ணமா நீங்களும் உங்க குடும்பத்தாரும் பெறணும். அந்த உங்களுடைய பிளான் இருக்குது இல்ல, திட்டம், இதெல்லாம் செய்யணும், இந்த பூஜை பண்ணணும் அப்படின்லாம் நீங்க நினைக்கிறீங்கல்ல, அந்த உங்களுடைய கனவு, நீங்க நினைக்கிறது, நீங்க நட செய்ய போற பூஜை எல்லாமே எந்த தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து இன்னைக்கோ, அதாவது திங்கட்கிழமை இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ செவ்வாய்க்கிழமை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஐந்து பொருட்கள், ஐந்து பொடி, இதை ஒன்றா கலந்து ஒரு சின்ன அகல்ல உங்களுடைய பூஜை அறையில் தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னர், அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி அல்லது பூஜை ஷெல்ஃபாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நாலு கார்னர் இருக்கும். அதில் வந்து தென்மேற்கு கார்னரில் இந்த அகல்ல நம்ம சொல்லக்கூடிய இப்போ நான் சொல்கிறேன் அந்த பொருள்கள்லாம் ஒன்றாக சேர்த்து நீங்கள் வச்சிடுங்க. வச்சு பாருங்க. அந்த ஒரு ரெண்டு நாள்லே உங்களுடைய மனசு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனசு எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமைதியாயிடும். அத்தகைய சக்தி இந்த பொடிகளுக்கு உண்டு. அதனால் அதை தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் முழுவதுமே ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆடி தபசு, ஆடி பூரம், அதை மாதிரி ஆடி ஞாயிறு எல்லாமே வந்து விசேஷமான தினங்கள் தான். இந்த பூஜைகள் எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் மனசு ஒத்த சந்தோஷமாக நீங்கள் கொண்டாடணும். ஏன்னா ஏதாவது ஒரு விசேஷ தினம் வந்தாலே அன்னைக்கு வீட்டில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு, ஒரு வாக்குவாதம், ஒருத்தவங்க வந்து பூஜை பண்ணும்போது வர மாட்டாங்க, கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு வந்து அந்த வீட்டு தலைவி மட்டும் தனியாக பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நமக்கு ஒரு கசப்பான அனுபவமாக இருக்கும். சில பேர்லாம் அப்பா நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டாலே போதும் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அப்படி தான் ஆயிடுச்சு. கடைசி நேரத்தில் பூஜை பண்ணும்போது நீர் விளாவா தண்ணி வைக்கலை அப்படின்னு சொல்லுவோம், வாழைப்பழம் இல்லைன்னு சொல்லுவோம், தேங்காய் உடைக்கணும்னு சொல்லுவோம். ஸோ அதை மாதிரிலாம் எந்த விதமான தடைகள் தடங்கல்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் நினச்ச மாதிரியே பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொடியை நான் வந்து பூஜை அறையில் வைக்க சொல்கிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த சைடு போகும்போது வரும்போதும் உங்களுடைய மனசு வந்து நிச்சயமாக சாந்தமாகும், அமைதியாகும். ஏன்னா இந்த பொடியோட வாசனை காற்றுல கலந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் நுகரும் பொழுது நிச்சயமாக உங்கள் மனசுலையும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள அந்த வீட்டு உறுப்பினர்களுடைய மனசுலையும் ஒரு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இப்போ வாங்க என்னென்ன பொருள் நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு அகலமான அகல் ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். அகல் தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன தட்டு, பித்தளை தட்டோ செம்பு தட்டோ அல்லது கண்ணாடி பாத்திரமோ அல்லது ஒரு செராமிக் கப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா அதோட வாசனை வந்து எல்லா இடத்துக்கும் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் வைக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி. மகாலட்சுமி தாயாருக்கும் நாராயணனுக்கும் மிகவும் உகந்த பொடியாக இந்த ஏலக்காய் பொடி கருதப்படுது. எல்லா இடங்கள்லையும் நம்ம வீட்டில் பணம், டாக்குமெண்ட்டு, நகை வைக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஒரு ஏலக்காய் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதிலிருந்து நம்ம கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட போதும். இதோடைய வாசனை, இதை திறந்து வச்சதுமே இதோட வாசனை வந்து அவ்வளோ மணமாக இருக்குது. நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு இரவுக்குள்ளார நீங்கள் இதை உங்கள் பூஜை அறையில் வச்சிங்கனாலே போதுமானது.
இரண்டாவதாக நம்ம வைக்கக்கூடியது கஸ்தூரி மஞ்சள் பொடி. நல்ல வாசமாக இருக்கக்கூடிய கஸ்தூரி மஞ்சள் பொடியை கொஞ்சம் இதில் கலந்துருங்க. அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடியது ஜவ்வாது. இந்த முக்கூடல் ஜவ்வாது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா வாசனை அடிக்கும். அதனால் நான் இதை தான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். நீங்களும் இதை இந்த பவுடர் வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. எல்லாத்தையும் இப்போ மூணுத்தை சேர்க்கும் பொழுதே அப்படி ஒரு வாசனை வந்து நமக்கு நல்லா வருது. இது கூட வந்து நம்ம தசாங்கம் பொடியும் சேர்க்கணும். தசாங்கம் சில இடத்துல பொடியாக கிடைக்கும், சில இடத்துல கோணாக கிடைக்கும். கோணாக கிடைச்சதுன்னா நீங்கள் பொடி செஞ்சு தசாங்கம் பொடியையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம தசாங்கம் பொடியையும் கொஞ்சம் இதில் சேர்த்துடுறோம். நெக்ஸ்ட்டு பச்சை கற்பூரம். ஸோ இந்த பொடியையும் நம்ம இதில் சேர்த்துடுறோம். ஜஸ்ட்டு இவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும். இப்போ இதிலிருந்து வரக்கூடிய வாசனைக்கு அளவே இல்லாத வாசனையாக இருக்குதுங்க. அஞ்சு பொருள் நம்ம சேர்த்துருக்குறோம். ஏலக்காய், மஞ்சள் பொடி, ஜவ்வாது, தசாங்கம், பச்சை கற்பூரம். இதை எல்லாத்தையும் நீங்கள் கலந்து உங்களுடைய பூஜை அறையில் தென்மேற்கு பகுதியில் வந்து வச்சுடுங்க. சவுத் வெஸ்ட் போர்ஷன் அந்த இடத்துல நீங்கள் சாமி படம், ஷெல்ஃபு எதுவாக இருந்தாலும் இதை வந்து ஒரு இடத்துல வச்சுடுங்க. இது வந்து ஆடி மாதம் முடிவது வரைக்கும் இது உங்கள் பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். என்னங்க என்னென்ன பொடியெலாம் நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருப்பீங்க. இதை வந்து நான் போன வருடம் வந்து சில பொருளாக வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பொருளை வைப்பதை காட்டிலும் இந்த பொடியாக வைக்கும் பொழுது அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். வீடு அந்த ஹாலே வந்து அந்த வாசனை வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த அஞ்சு பொருளையும் வைங்க. இது அவசியம் செஞ்சு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்லாம் எந்தவித விதிகள்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வச்சா ரொம்ப நல்லது. நம்மளுக்கு குடும்பத்துக்கு நல்ல ஐஸ்வர்யம், முன்னேற்றம் எல்லாமே ஏற்படும். இந்த பொடியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடுவுலே உங்களுக்கு வாசனை கம்மியாகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வைங்க. சில பேர் வீட்டில் பத்து நாள்லேயே வந்து வாசனை கம்மியாகுது தெரியலாம். சில பேர் வீட்டில் ஒரு ஒரு வாரத்திலே வாசனை இல்லைங்க, முதல் நாள் இருந்த வாசனை இல்லை அப்படின்னு தோணலாம். அவங்கெல்லாம் வந்து மாற்றி வச்சிடுங்க. ஆடி மாதம் அந்த முப்பது முப்பத்தோரு நாள் முடிவு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பொடியெல்லாம் நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.